வணக்கம். GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அறம் 41. ரொம்ப மோசமான நிலைக்கு செந்தில் அண்ணா போகிறதுக்கு முன்னாடி இதை தடுக்கணும். இல்லை இதுவே அவருக்கு ஆபத்தாகிடும். அதான் இப்படி ஒரு ஐடியா பண்ணோம். அதுக்காக இது பெரிய பொய் இல்லையா? பொய் பெருசுதான், ஆனால் அதோட தாக்கம்தான் அவரை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. யாரும் அடிப்படையில் கெட்டவங்க இல்லை, சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக தான் இப்படி ஆகுறாங்க. அதையெல்லாம் சரி செய்ய அவங்களுக்கும் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வரணும். அப்போதான் சரி செய்ய முடியும். கொஞ்ச நாள் தானே. அதுவும் பவியக்காவை பார்த்துக்கணும்னு இப்போ செந்தில் அண்ணா மனசுல ஒரு தீ இருக்கு, அது அவர் சரி செய்யும். பொய் தப்பு தான், ஆனால் அது சொன்ன நோக்கம் தப்பு இல்லை. கீர்த்தி விளக்க, செம்ம அண்ணி, கண்டிப்பா இது ஒர்க் அவுட் ஆகும், வாழ்த்துக்கள். ரியா வாழ்த்து கூற, ஹரி அண்ணா கிட்ட இதை மறந்தும் சொல்லாத, அது போதும். கீர்த்தி யதார்த்தமாக கூற சட்டென ரியாவின் முகம் சுருங்கி போனது. கீர்த்தி அவளையே பார்க்க அமைதியாகிவிட்டாள். ஹரியண்ணாவை எவ்வளோ பிடிக்கும் உனக்கு? கீர்த்தி ரியாவிடம் கேட்க, அளவே இல்லை அண்ணி, அவர் தான் எனக்கு எல்லாமே. அத்தனை காதலோட வந்தேன். அவருக்கும் அவர் கைக்குள்ள நான் இருக்கணும். என் அத்தையும் மாமாவும் இவர் வேலைக்காக எங்களை தனியாக அனுப்பி விட்டாங்க. இவர் அதுக்கப்புறம் தான் மாறி போனார். என்ன நல்லா வச்சிருக்கார் தான். வேலைக்கு போனால் என்னால் வீட்டில் வேலை செய்ய முடியல, அதனால வேண்டாம்னு சொல்லிட்டார். அவர் வேலைகள் சரியாக நடந்தால் அன்னைக்கு மனுஷன் கொஞ்சுவார், பாராட்டு கிடைக்கும். எதுவும் தப்பாக போனால் திட்டு தான். இதில் கொடுமையெல்லாம் அவருக்கு பொண்ணுங்க அடங்கி தான் இருக்கணும். சத்தம் போட்டு கூட பேசக்கூடாது. அவர் விருப்பம் போல தான் ட்ரெஸ், அவர் விருப்பம் போல தான் என் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா கூட பேசவே அவர் இல்லாத நேரத்தில் தான் முடியும். ரியா மனம் விட்டு கூற, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, சீக்கிரம் இதை சரி பண்ணுறேன். உன் நாவலை ஏன் புக் போடக்கூடாது? நல்லா எழுதுற ரியா நீ. வேண்டாம் வேண்டாம், அவர் என்னை கொன்று போட்டுருவார் அண்ணி. ரியா பயந்து போக, நான் பார்த்துக்கிறேன், உனக்கு பிரச்சனை வராது, சரியா? வேண்டாம் சொன்ன ரியாவை சலிப்பாக பார்த்துவிட்டு கீர்த்தி அவள் அலுவலகம் செல்ல அடுத்த 10 நிமிடத்தில் விக்ரம் வந்தான். நாங்கள் ரெடி, சாயந்தரம் வீட்டுக்கு வந்துருவோம். விக்ரம் தகவல் சொல்ல, இல்லை இல்லை மதியமே போகணும். கீர்த்தி கூற, அக்கா வேலை போயிடும், லீவ் போட முடியாது. விக்ரம் தயங்கி சொல்ல, அப்போ வீட்டை காலி பண்ணுங்க, வேற டாக்டர் பாருங்க விக்ரம். சரி சரி, மதியம் வரோம், கோவப்படாதீங்க. உங்கள் வீட்லேயும் சரி ஆர்த்தி வீட்லேயும் சரி என் வீட்டுக்கு வர்றது தெரியக்கூடாது. அப்புறம் சாப்பிட எதுவும் வாங்கிட்டு வரக்கூடாது. சாப்பாடு எங்கள் வீட்டில் தான் 3 நேரமும். ஆஃபீஸ் போய் என்ன சாப்பிடலாம் வேண்டாம் இதெல்லாம் நான் சொல்வேன், சரியா? கீர்த்தி கேட்கவும் சரி என கூறியிருந்தான். அதன்பின் ஆர்த்தி வந்தாள். கீர்த்தி அவளுக்கு சாக்லேட் தர ஆர்த்தி முகத்தில் சிரிப்பு. அக்கா ப்ளீஸ், அவரை ரொம்ப வச்சு செஞ்சு விட்டுறாதீங்க, பாவம் அவரு. ஆர்த்தி சொல்ல, பாவம் பார்க்காதம்மா, உன் இடத்துக்கு தான் ஆபத்து, கீர்த்தி அறிவுரை சொன்னாள். என் மாமியாரை எதுவும் செய்ய முடியாது அக்கா, ஆர்த்தி சோகமாக சொல்ல, அம்மாவை பையன் பார்த்துப்பார், நீ நிம்மதியா இரு. என்ன அக்கா செய்ய போறீங்க? ஆர்த்தி கேட்க, புகுந்த வீடு சிகிச்சை இது, கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் நல்ல ரிசல்ட் 3 நாளில் தெரியும். அக்கா எனக்குமா? ஆர்த்தி கொஞ்சம் தயங்கி கேட்க, கண்டிப்பா. தாம்பத்தியம் ஒரு ரிலே ரன்னிங். பந்தயத்தில் ஜெயிக்க 2 பேரும் ஓடணும், விட்டு தராம ஒரே போல ஓடணும், அப்போதான் வெற்றி. So get ready. கீர்த்தி ஆர்த்திக்கு தைரியம் சொல்லி அவளை அனுப்பி வைத்தாள். கீர்த்தி அவளின் வேலையில் இருக்க இனியா அவள் பின்னே தயங்கி தயங்கி நின்று கொண்டிருந்தாள். உள்ள வரலாமா? இனியா கேட்க, வரக்கூடாதுன்னு சொன்னா உன் வீட்டுக்கு போய் கதவை சாத்திப்ப, அவ்வளோதானே? இல்லை, எனக்கு உங்ககிட்ட பேசணும், என்னோட பேசுங்க கொஞ்சம். இனியா கேட்க, பேச முடியாது. திரும்பி கூட பார்க்காம பேசுறீங்க, என்ன மரியாதை இது? உள்ளவான்னு கூடவா கூப்பிடக்கூடாது? ரொம்ப அழுத்தம்தான். இனியா சொல்ல, ஓ ஆமா அப்படிதான், உன்னை நான் ஒன்றும் கூப்பிடல இங்க, போ போய் உன் வீட்டு கதவை சாத்திக்கிட்டு தனியாக உட்காரு. கீர்த்தி முகத்தில் அடித்தது போல சொல்ல, பாவம் டி புலி, அந்த பொண்ணு எவ்வளோ கெஞ்சுது, பிரகாஷ் சொல்ல, கீர்த்தி திரும்பி பார்க்க பிரகாஷ் நின்றிருந்தான். இனியா திரு திரு என்று முழித்து கொண்டு நின்றிருக்க பிரகாஷ் முகம் சுருக்கி கெஞ்ச கீர்த்தி சிரித்திருந்தாள். அவளை பேச வைக்கிறேன், எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா? பிரகாஷ் இனியாவை பார்த்து கேட்க, நானா உதவியா? உங்களுக்கா? என்ன செய்யணும்? இனியா மிரண்டு போய் கேட்க, நாங்க இருந்த வீட்டை ஒரு முறை பார்க்க விடுங்க போதும், என் புலிக்குட்டி உங்க கூட பேசுவா. பிரகாஷ் கேட்க, உங்க புலிக்குட்டி ஒன்றும் பேச வேணாம், இந்த அக்கா பேசுமா, ரொம்ப தான் பண்றாங்க. இனியா கேட்க, இவ தான் என் பொண்டாட்டி, என் புலிக்குட்டி, இந்த அக்கா பேரு தான் கீர்த்தி, நான் பிரகாஷ், ப்ளீஸ் வீட்டை காட்டுங்க. இனியா முன்னே செல்ல பிரகாஷ் கீர்த்தி கைப்பிடித்து பின்னே சென்றான். ரியா இருவரும் இனியா பின் போவதை அதிசயம் போல பார்த்து கொண்டிருந்தாள். இனியா வாசல் முன் வந்து பிரேக் போட்டு நின்றாள். போங்க போய் பாருங்க, ஆனா இவங்க பேசணும், இல்ல நான் உங்க கூட தான் சண்டை போட வேண்டி வரும். இனியா சொல்ல, எனக்கு சண்டை போட வராது, சோ என் பொண்டாட்டி ரிஸ்க் எடுக்க மாட்டா. பிரகாஷ் புன்னகை முகமாக சொல்ல இருவரும் வீட்டின் உள்ளே செல்ல கீர்த்தியின் கண்கள் விரிந்தது. இனியா வீட்டை அத்தனை அழகாக வைத்திருந்தாள். வீட்டின் உள்ளே சின்ன சின்ன செடிகள். கீர்த்தி அடித்திருந்த அதே வண்ணத்தை அவளும் அடித்திருந்தாள். நேர்த்தியான வீட்டையும் அவளின் கைவினைப் பொருட்களும் பார்த்து இருவரும் மெய்மறந்து நின்றுவிட்டனர். இனியா வீட்டின் உள்ளே வந்து அலமாரி திறந்து ஐஸ் குச்சி வைத்து செய்த பென் ஸ்டாண்ட், வால் ஹேங்கிங் ஒன்று எடுத்து கொடுத்தாள்.
உண்மையா ரொம்ப அழகா இருக்கு. நானும் இதெல்லாம் செய்வேன், ஆனா இவ்வளோ நேர்த்தியும் அழகும் என்கிட்ட இல்லை. உன் கையில மேஜிக் இருக்கு. கீர்த்தி மனம் திறந்து பாராட்ட, உள்ள போலாமா, அனுமதி உண்டா? பிரகாஷ் கேட்க, போய் பாருங்க இனியா சொல்லவும் பிரகாஷ் கண்ணில் சந்தோஷம். வீட்டை மொத்தமும் பார்த்தான். எத்தனை நினைவுகள். கீர்த்தி அவன் தோள் இடிக்க பிரகாஷ் அவள் கைப்பிடித்து நின்றான் சில நிமிடம். Thanks Iniya, கீர்த்தி கூற, உங்க கூட பேசணும், எனக்கு ஒரே குழப்பம், தற்கொலை எண்ணம்லாம் வருது, உதவி பண்ணுங்க. பவியக்கா நேற்று முருகன் அண்ணா கிட்ட பேசும்போது ஒட்டு கேட்டேன், அதான் உங்களை தேடி வந்தேன். இப்போ நான் கிளம்பி போகணும். சரி, உனக்கு எப்போ தற்கொலை நினைப்பு வந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, என் நம்பர் தரேன். என்கிட்ட அதெல்லாம் இல்லை. மொபைல் கூடவா இல்லை? அதுவும் இந்த காலத்தில். சரி, முருகன் அண்ணா கிட்ட சொல்லு, இல்லை மேலே ரியா கீழே பவியக்கா ஃபோனில் பேசு. நாளைக்கு உன் பக்கத்தில் இருப்பேன், சரியா? கீர்த்தி சொல்லவும் சரியென கூறியிருந்தாள். பிரகாஷ் இனியா பேச ஆரம்பிக்கும் போதே வீட்டின் வெளியில் வந்து நின்றிருந்தான். கீர்த்தி அவள் வீட்டை விட்டு வெளியே வர ஆர்த்தியும் விக்ரமும் அவர்கள் முன் வந்து நிற்க, பிரகாஷ் கிளம்புங்கம்மா, நானும் பைய எடுத்துட்டு வரேன், நீங்களும் வந்துருங்க விக்ரம், கீர்த்தி கூற பிரகாஷ் முன்னே போய் கார் எடுத்து நேராக தீபியை அழைக்க சென்றிருந்தான். கீர்த்தி பின்னே விக்ரம் அவள் இல்லம் வர அகிலம் அவர்களை கண்டு வீட்டின் உள்ளே அழைத்தார். இருவரும் உள்ளே வர பிரகாஷ் அவர்கள் பின்னே தீபியுடன் வீட்டின் உள்ளே வந்தான். கீர்த்தி அவர்களை வரவேற்றுவிட்டு அவள் அறை சென்று விட்டாள். அகிலம் இருவருக்கும் லெமன் ஜூஸ் தர இருவரும் பருகினர். தீபி அவர்களை பார்த்து ஹாய் சொல்லிவிட்டு அறைக்குள் ஓடிவிட்டாள். பிரகாஷ் டிவியை போட்டுவிட்டு அவனும் அறை உள்ளே சென்று விட்டான். ஹாலில் இப்போது யாரும் இல்லை. அறம் தொடரும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.